யாராச்சும் முழுமையாக தொழுகிறாங்களா? சில மனிதர்களை தவிர பல மனிதர்கள் ஏதோ நம்ம முஸ்லீம் தொழுகாட்டி போனால் நம்ம காஃபிர் ஆயிடுவோம், அல்லாவை மறுத்த கூட்டமாக நம்ம ஆயிடுவோன்னு தான் பெரும்பாலான மக்கள் தொழுகிறாங்க. அதுவும் நோன்பு வைக்கிறப்ப ஒரு மாற்றம், நோன்பு இல்லாதப்ப ஒரு மாற்றம். நோன்பு வச்சா பள்ளிவாசலில் அலைமோதும் கூட்டம், நோன்பு வச்சு முடித்த பிறகு அந்த பள்ளிவாசலில் நல்லா இடைவெளி அவ்வளோ இருக்கும், யாருமே வரமாட்டாங்க. இது என்ன உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் தொழுகையும் நோன்பையும் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக மாற்றிக்கிறதுக்கு இந்த உரிமையை யார் உங்களுக்கு கொடுத்தா? பெற்றவங்க சொல்லி வளங்க. அல்ஹம்துலில்லாஹ், பெத்த பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை கொடுத்து, நல்ல ட்ரெஸ்ஸை கொடுத்து, நல்ல நீட்னஸை கொடுத்து, நல்ல நேர்மையாக இருக்கணும், இப்படி தான் நடக்கணும், வெளியில் ஒரு வார்த்தை இப்படி தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளே இப்படி தான் இருக்கணும், மற்றவங்கள்ட்ட அப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறது பெரிய பொறுப்பு கிடையாது. இறைவன் உன்னை பார்த்துட்ருக்கான். இந்த விஷயத்தை நீ செஞ்சால் இறைவன் உன்னை தண்டிப்பான். இறைவனுக்கு நீ மாறு செஞ்சால் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. முதல்ல தீன் கல்வியை கற்றுக்கோ. பெத்த பிள்ளைகள் இம்மையிலையும் நல்லா இருக்கணும், மறுமையிலையும் சொர்க்கத்தில் இருக்கணும்னு நினச்சா முதல்ல இம்மையில் பிள்ளைகளுக்கு தீன் கல்வியை தான் கற்றுக் கொடுக்கணும். அந்த ஒரு கல்வியை கற்றுக் கொடுத்தாலே நம்ம ஒன்றும் 12 வருஷம் வயசுக்கு வர வரைக்கும் கற்றுக்க போகிறது கிடையாது, சாவர வரைக்கும் கற்றுக்க போகிறது கிடையாது. இந்த ஒரு வருஷம் படிப்புக்காக எத்தனை வருஷத்தை இழக்கிறீங்க? இந்த தீன் கல்விக்காக ஒரு வருஷம் நீங்கள் கற்றுக்கிட்டா அந்த பிள்ளைங்க வாழ்நாள் முழுவதும் அதுங்க ஒழுக்கத்தை பேணிக்கிட்டு இறைவனுடைய இறையச்சத்தோடு அதுங்க வாழ்க்கையை மூவ் பண்ணுச்சுங்கன்னா அதுங்க லைஃப்பில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஷைத்தானும் உள்ள நுழைய மாட்டான். அப்பேற்பட்ட மனிதர், தீன் கல்வியை கற்றுக்கிட்ட மனிதர்கள்கிட்ட. இப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்களும் சரி பிள்ளைகளும் சரி படிக்க வச்சுட்டா பெரிய நம்ம தான் டாப்பு, பெற்றவங்களுக்கே கிளாஸ் எடுக்கக்கூடிய தன்மை தான் இப்போ உள்ள காலகட்டத்தில் உள்ள படிப்பெல்லாம் வருது. பெரிய படிச்சுட்டாக்கா பெற்றவங்களுக்கே கிளாஸ் எடுக்கணும். நீ சொல்கிறது என்னம்மா? அம்மாவுக்கு எந்த தாய்மார்களுக்கும் ஒரு சில தாய்மார்கள் பிள்ளைங்க டீசெண்டாக இருக்கணும், நாகரிகமாக இருக்கணும்னு சினிமாக்காரி மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு வெளியில் அனுப்புனாலும், ஒரு சில தாய்மார்களும் சரி தகப்பன்மார்களும் சரி, ஒரு சில குடும்பத்தில் தகப்பன்மார்கள் இந்த மாதிரி அரைகுறை ஆடையை போட்டு வெளியில் போகிறத பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி ஒழுக்கமாக வெளில போயிட்டு ஒழுக்கமாக வரணும்னு தான் நினப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி பிள்ளைகள் கூட இப்போ இந்த காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரி ஃபேஷன், ஒட்டு வச்ச ஜீன்ஸு, கிழிச்சு விட்ட ஜீன்ஸு, அந்நிய ஆண்கள் நல்லா இம்ப்ரெஸ் பண்ணி பார்க்குற மாதிரி மேக்கப்பு, லிப்ஸ்டிக்கு, அரைக்குறை ஆடை.